துதி செய் மட்டும் நடத்திய உன் தேவனை இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே, இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே. நல்ல கரங்களை தட்டி இயேசுவுக்கு ஒரு அல்லேலூயா. நம்மளை ஆச்சரியமா நடத்திருக்கிறார். ஆமென். ஆமென். இந்த பாடலுடைய முதலாவது அடி ரொம்ப அழகா இருக்கு. முன்காலமெல்லாம் தம் கரமதில் ஏந்தி. இது ரொம்ப பழைய பாட்டு. ஆனால் பழைய பாட்டை நம்ம பாடாதனால நமக்கு பழக்கம் இல்லாமல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வார்த்தைகள்லாம் கொஞ்சம் கடகடன் வரும் இல்லை இல்லையா? பாருங்க, முன்காலமெல்லாம் கரத்தினால் நடத்தினார். அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல முடியும் கடந்த மாதம் முழுவதும் அவர் கரம் என்னை தாங்குச்சு? அல்லேலூயா. சரி, கர்த்தர் நன்மை செஞ்சாதான் வந்து அவர் நல்லவர் நினைச்சிடாதீங்க.